ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களுக்கு சொந்தமாக ஒரு US account வேணுமா? அப்போ இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp number தரேன். அந்த நம்பருக்கு தனியாக சேட் பண்ணிங்க அப்படின்னா அக்கௌண்ட்டோடைய ரேட் எவ்வளோ, அதோடு சேர்த்து என்ன கிடைக்குங்கிறத உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ இந்த வீடியோலேயே சொல்லிடுறேன். என்ன அப்படின்னா, உங்களுக்குன்னு சீப்பான ப்ரைஸில், பெஸ்ட்டான ப்ரைஸில் உங்களுக்கு வந்து account மட்டும் இல்லை, ப்ளஸ் ப்ராக்ஸியும் வந்து ஃப்ரீயாக கிடைக்கும். அப்படி கிடைக்கும்போது உங்களுக்கு என்ன பெனிஃபிட் பார்த்தீங்க அப்படின்னா, இம்மிடியேட்டாக நீங்கள் இன்றைக்கி வாங்குறீங்க அப்படின்னா இன்றைக்கே நீங்கள் work பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். பேமெண்ட் எப்படி எடுக்கிறது ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, பேமெண்ட் வந்து பிங் பாங் அப்படிங்கிற வெப்சைட்டில் பேமெண்ட் எல்லாம் எடுத்துகிட்டு தான் இருக்கிறாங்க. இது வரைக்கும் நம்மக்கிட்ட வந்து ஒரு 50 பேர் வரைக்கும் வாங்கியிருக்காங்க. யாரும் வந்து account பிரச்சனையாக இருக்குது, அமௌண்ட் எடுக்க முடியல, இல்லை account ப்ராப்ளமாக இருக்குது, எதுவுமே அப்படின்னு சொன்னது கிடையாது. வேணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp number தரேன். அந்த நம்பருக்கு போயிட்டு நீங்கள் சேட் பண்ணிங்கன்னா மேற்கொண்டு டீட்டெயில்ஸ் வந்து நான் சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் விஷன் mturk அப்படின்னு சொல்லிட்டு ஒரு work இப்போ வந்துட்டுருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 3 மந்த்ஸாக நான் பார்த்துட்ருக்கிறேன். இந்த ஒர்க்கோடைய குவாலிஃபிகேஷன் டெஸ்ட்டு வந்து தனியாக கொடுத்துருந்துருக்குறாங்க, அது மிஸ் ஆகிருக்கு. ஒரு வேளை குவாலிஃபிகேஷன் டெஸ்ட்டு நான் பண்ணியிருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு வீடியோவாக நான் பப்ளிஷ் பண்ணியிருந்திருப்பேன். ஒரு வேளை குவாலிஃபிகேஷன் டெஸ்ட் லிங்க்கு கிடச்சிருந்தது அப்படின்னா என்கிட்ட ப்ரைவேட்டாக வந்து சேட் பண்ணுங்கள், நம்ம வந்து அது ஒரு வீடியோவாக போடலாம். விருப்பம் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை ப்ரோ நீங்கள் வந்து பப்ளிக்கில் எதுவும் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதையுமே வந்து நீங்கள் ப்ரைவேட்டாக வந்து சேட் பண்ணி சொல்லிடுங்க. இந்த work என்னங்கிறத மட்டும் ஃபஸ்ட்டு பார்ப்போம். இது என்னென்னா, இங்கே இதிலே போட்டிருக்காங்க பாருங்கள், we are conducting a study for describing image a great detail. அதாவது ஒரு இமேஜ் கொடுத்துருப்பாங்க, அந்த இமேஜில் வந்து இருக்கிற எல்லா ஆப்ஜெக்ட்ஸையும் வந்து டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணணும். You will use your voice to talk about an image for at least 60 seconds. At least வந்து ஒரு 60 நிமிஷமாவது நம்ம அந்த இமேஜை பற்றி பேசணும். உங்கள் மைக்ரோஃபோன் வந்து நல்ல ஒரு குவாலிட்டியான மைக்ரோஃபோனாக இருக்கணும். குயிக் பிளேஸில் இருக்கணும், அதாவது அமைதியான பிளேஸில் இருக்கணும், எந்த ஒரு சத்தமும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து இந்த ஒர்க்கை வந்து நீங்கள் செய்ய முடியும். அது உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லிங்க்கு கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, அந்த லிங்க்கை ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ இந்த HIT நான் சப்மிட் பண்ண முடியாது, என்ன ஒர்க்குங்கிறத மட்டும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இப்போ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இமேஜ் கொடுத்துருக்காங்க. லெஃப்ட் சைடில் வந்து ஒரு இமேஜ் இருக்குது, ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா திங்க் அபவுட், எதை பற்றி நம்ம வந்து யோசித்து பேசணும் அப்படிங்கிறத ஒரு 6 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னென்னா, what are the objects, இதில் என்னென்ன ஆப்ஜெக்ட்ஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். இங்கிலீஷில் பேசணும், ஓகேங்களா? ஸோ இங்கிலீஷில் பேசணும். மொத்தம் வந்து இதில் வந்து 10 இமேஜ் கொடுத்துருப்பாங்க. அந்த 10 இமேஜையும் வந்து இந்த இதை பேஸ் பண்ணி, இந்த கொஸ்டினுக்கு பேஸ் பண்ணி நம்ம வந்து ஆன்சர் பண்ணணும். டக்கு டக்கு நம்ம வந்து பேசுகிற மாதிரி இருக்கும். இங்கே வந்து ஸ்டார்ட் ஆடியோ ரெக்கார்டிங் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை கிளிக் பண்ணும்போது மைக் வந்து பர்மிஷன் கேட்கும். அலோவ் கொடுத்துட்டு நம்ம மைக்கில் வந்து பேச ஆரம்பிக்கலாம் நம்ம ரெடியாக இருந்ததுக்கப்புறம். ஃபஸ்ட்டு ஆப்ஷன் என்னென்னா what are the objects, என்னென்ன ஆப்ஜெக்ட்ஸ்லாம் இருக்குது அப்படிங்கிற சொல்லணும். ரெண்டாவது வந்து what does the text say, இதில் ஏதாவது டெக்ஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா அந்த டெக்ஸ்ட் என்ன சொல்லுது அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். What colours do you see, என்னென்ன கலர் வந்து இங்கே வந்து தெரியுது அப்படிங்கிறத சொல்லணும். What are the positions of the objects, என்னென்ன ஆப்ஜெக்ட்ஸ் வந்து என்னென்ன பொசிஷனில் இருக்குது அப்படிங்கிறத சொல்லணும். அப்புறம் வந்து what is the setting or style, என்ன ஸ்டைலில் வந்து இந்த இமேஜ் வந்து இருக்குதுங்கிறத சொல்லணும். அப்புறம் what subtle details are noticeable, ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது நோட்டீஸ் பண்ணுற மாதிரி ஏதோ ஒரு ஆப்ஜெக்ட் தெரியுதா அப்படிங்கிறத நம்ம குறிப்பிட்டு பேசணும். ஸோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒர்க்கு தான். ஃபஸ்ட்டு வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க, மொத்தம் 60 செகண்டுக்குள்ளார நம்ம அதை பேசி முடிச்சிடணும். 10 இமேஜ் கொடுத்துருப்பாங்க. அந்த 10 இமேஜையும் வந்து இதை யோசித்து இதை பேஸ் பண்ணி நம்ம வந்து பதில் சொல்லணும். கீழே ரெக்கார்ட் ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் ரெடி ஆகிட்டீங்க அப்படின்னா ரெக்கார்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஸோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த ஒர்க்குக்கு எவ்வளோ ரிவார்டு கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹிட்டுக்கு 2.81 கொடுக்குறாங்க. இது வந்து 3.50 கூட வந்துருக்கு, நான் பார்த்துருக்கேன். இந்த மாதிரி வந்து ரொம்ப ஈஸியான ஒர்க்கு இது வரைக்கும் நான் பார்த்தது கிடையாது. ஏன்னா வந்து இப்போ சும்மா வந்து பேசி நம்ம ரெக்கார்ட் பண்ணி அனுப்புறது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ஏன்னா சில பேர்த்துக்கு மைக் ஒர்க் ஆகாது. மைக் ஒர்க் ஆகாமல் இருக்கிறவங்களுக்கு இந்த ஒர்க்கை செய்ய முடியாது. மேக்ஸிமம் வந்து லேப்டாப் யூஸ் பண்ணுறவங்க மைக் வந்து டீஃபால்ட்டாக அதிலே இருக்கும். அப்படி இருக்கிறவங்க கண்டிப்பாக அந்த வேலையை செய்ய முடியும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு வேளை வந்து குவாலிஃபிகேஷன் டெஸ்ட்டு லிங்க்கு கிடச்சிதுன்னா கண்டிப்பாக பண்ணுங்கள். பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஒர்க்கை பண்ண முடியும். அவங்க அடுத்தடுத்து ஒர்க்கு ரெகுலராக கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. இருக்கிறதுலே அதிக ரிவார்டு உள்ள ஒர்க்கு தான் இது. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம tech fade Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.